இது கன்னியாகுமரி விவேகானந்தர் சிலையும் நம்முடைய திருவள்ளுவர் சிலையும் வந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நாங்கள் இங்கே தான் வந்திருக்கோம். உலக திருக்குறள் கூட்டமைப்பு சார்பாக இன்றைக்கு நாங்கள் இதில் வந்து கலந்துக்கிறோம். இந்த குறளுக்கு வந்து சொந்தக்காரர் வந்து இன்னைக்கு இந்த சிலையை நிறுவி 25 ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதான் வெள்ளி விழா கொண்டாடுறாங்க. இந்த வெள்ளி விழாவில் வந்து பக்கத்திலே பாருங்களேன், ஒரு கண்ணாடியில் பாலம் கட்டியிருக்காங்க. அந்த பாலத்தை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் நேற்றைக்கு திறந்து வைத்திருக்கின்றார். இந்த விழாவில் 3 நாள் அரசு விழா நடக்குது. அந்த விழாவில் திருக்குறள் போட்டிகளில் பரிசு பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. நேற்றைக்கு வந்து ஒரு 25 தகைசால் கவிஞர்களுக்கு 25,000 பரிசு தொகையை வழங்கியிருக்கின்றார். மேலும் பட்டிமன்றம் இந்த மாதிரி கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த பாலம் வந்து பார்க்கும்போது நம்ம ஓபரா ஹவுஸ் ஆஸ்திரேலியாவில் பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி வந்து மழைன்னு சொல்லியிருக்காங்க. கடல் வந்து ரொம்ப கொந்தளிப்பாக இருக்கனால நாங்கள்லாம் இப்போ வந்து போட்டில் போக முடியல. ஏன்னா போட்டோடைய சர்வீஸ் எல்லாம் நிறுத்திட்டாங்க. எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் இங்கே வந்திருக்காங்க. நம்முடைய கல்லூர் பள்ளியினுடைய ஆசிரியை கிருஷ்ணவேணி அவர்களும், புதுக்கோட்டையில் வள்ளத்தராக்கோட்டை பள்ளியினுடைய ஆசிரியை தமிழாசிரியை வாசகியும் வந்திருக்காங்க. உங்களுக்கெல்லாம் வணக்கம் சொல்கிறாங்க. கடுகை கடுகை துளைத்து கடலை புகட்டி குறுக தரித்தனுள் சொல்லியிருக்காங்க.
இடைக்காடர்
இப்படி பெருமைக்குரிய வள்ளுவர் வாழ்ந்திருக்கிறார். சுனாமி காலத்துல கூட இந்த வள்ளுவர் சிலையில எதையுமே பாதிப்பு ஏற்படலை. இது வந்து கனகஸ்தூபி தான் வந்து இந்த சிலைக்கு அடித்தளமிட்டு இதை அமைத்திருக்கிறார். அவ்வளோ அழகான ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் விதமாக இதை கலைஞர் அவர்கள் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றார். 25 ஆண்டுகளை கடந்து இருமாப்போடு இங்கே அதுலேயும் வந்து இந்த பாலத்தோட இன்றைக்கு செம்மாந்து நிற்கிறத பார்க்கும்போது மன மகிழ்ச்சியா இருக்கு. இந்த பாலம் வந்து கண்ணாடி பாலம் வந்து 77 அடி நீளமும் 10 அடி அகலமும் உடையது. 37 கோடி அளவுல இந்த பாலமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதோட கல்வெட்டையெல்லாம் வந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்திருக்கின்றார். இங்க பாருங்க, மக்கள் வெள்ளத்தை பாருங்க. எவ்வளவு பேர் இங்க வந்திருக்காங்க பாருங்க. சுற்றுலா, அதுவும் வடநாட்டுக்காரங்க அதிகமாகவே நம்ம பார்க்க முடியுது. இங்க நாங்கெல்லாம் உலக திருக்குறள் கூட்டமைப்பு சார்பாக வந்திருக்கோம். இன்னைக்கு திருவள்ளுவரை பார்க்கறதுக்கு எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு. அதுவும் இந்த வெள்ளி விழா கொண்டாட்டத்துல நாங்களும் பங்கேற்கிறோன்றது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நீங்களும் அதை பார்த்து ரசிங்க. நன்றி.